ஹாய்ங்க, படையல் போடுறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணி படையலும் போட்டாச்சு. எங்களுது வந்து இது படையல் வந்து மூணு படையல் போடுவேங்க. நான் வந்து காக்காய்க்கு ஒரு படையலும், அதுக்கு அடுத்தது பசுவுக்கு கொடுக்கறதுக்கு ஒரு படையலும், அடுத்தது மாமாவுக்கும் அத்தைக்கும் படையல் ஒன்று தான். இப்போ இது வந்து மூணு படையல் வந்து பசுவுக்கு காக்காய்க்கு ஒன்று, ஓகேங்களா? காலையிலேருந்து வந்து கரெக்டாக ஃபைவ் தேர்ட்டிக்கு தாங்க இன்றைக்கெலாம் எழுந்தேன். அமாவாசைன்றதுனால நமக்கு கோலம் போடுற வேலையும் குறைஞ்சி போச்சு. அதனால் காலையில் எழுந்து குளிச்சுட்டு சமைக்கிறதுக்கு எனக்கு டைம் கரெக்டாக இருந்துச்சுங்க. கரெக்டாக சமைச்சு முடிக்கிறதுக்கு பன்னெண்டரை ஆச்சு. அதுக்கப்புறம் எல்லா சமையலும் முடிச்சுட்டு மாமா வந்து தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு பொன்னையாத்துக்கு போயிட்டார். போயிட்டு வந்து தர்ப்பணம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து இப்போ படையல் வந்து போட்டுட்ருக்கோம். அஞ்சு வகையான பொரியலுங்க, மூணு வகையான பலகாரம் செஞ்சு அதுக்கடுத்தது பசுவுக்கு வந்து படையல் கொடுக்கறதுக்கு வந்திருக்குறோம். பாருங்கள், பசுவுக்கு இன்றைக்கி வந்து படையல் கொடுத்தா ரொம்ப ரொம்ப ந நல்லது. அது இல்லாமல் ரெண்டு பேர்த்துக்கு நம்ம யாரும் இல்லாத அனாதைங்களுக்கு உணவு கொடுக்கலாம். அதுக்கடுத்தது த நாம் வந்து ஒரு அஸ்திரம் கூட நம்ம எடுத்து கொடுக்கலாம், வஸ்திரம். அடுத்தது காக்காய்க்கு சாப்பாடு வச்சுட்டு அதுக்கப்புறம் நாமளும் சாப்பிட வேண்டியது தான். Thank you for வாட்சிங். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.